அழகி அழகி அடியே அழகி, என்ன சின்ன புள்ள வீடு பூட்டி கிடக்குது, எங்க போனான்னு தெரியலையே.
அதானே, நம்மளை தவிர இவளுக்கு யாருமே இங்கே தெரியாதே. எங்கே போயிருப்பா? எங்கேயாச்சும் ஏதாவது வாங்குறதுக்கு போயிருப்பாங்களோ அவ்வளோ அவ வீட்டுக்காரரும்.
என்னன்னு ஒன்றும் தெரியலையே சின்ன புள்ள. இரு, நாங்கள் போய் ஜன்னல்ல திறந்து கிடக்குது, நான் எதுக்கு ஒரு வாட்டி உள்ள ஏதாவது இருக்கிறாளான்னு எட்டி பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி, போய் பாரு போ. என்னடி நிலா, உள்ள ஏதாவது இருக்கிறாளா?
இல்ல சின்ன புள்ள, அவ இல்ல உள்ள.
சரி வா, அப்புறம் என்ன அங்கே நின்றுட்டு இருக்கிறா? வா, உங்ககிட்ட ஏதாவது அவளோட ஃபோன் நம்பர் ஏதாவது இருக்குதா?
ஆ நேற்று வாங்கி தான் வச்சேன். சரி இரு வரேன், அவளுக்கு ஏதாவது ஃபோன் வச்சு பண்ணி பார்க்கலாம்.
என்ன நிலா, ஃபோன் போகுதா அவளுக்கு?
ஆ போகுது போகுது, இரு, இன்னும் எடுக்கலையாட்டு இருக்குது. ஆ ஹலோ அழகி. ஆ நிலா சொல்லுடி. என்ன அழகி, வீட்டில் ஆள் இல்லை, எங்கே போன? இதை பக்கத்துல தான் போயிருக்கிற நிலா, அங்கே இருங்க, வந்துட்டு தான் இருக்கிற, வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கிறேன். எனக்கு பக்கத்துல தான் இருக்கிறியா? சரி சரி வா, உங்க வீட்டுக்கிட்ட தான் நிக்கிறா, வா. ஆ சரி சரி, அங்கேயே இருங்க, வரேன்.
என்ன நிலா, என்ன சொல்றா?
ஏன் அவ எங்க பக்கத்துல தான் இருக்கிறாளாமாடி. சரி நான் உங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கிறேன்னு சொன்னேன். சரி அங்கேயே நில்லுங்க, வந்தாரா அப்படிங்கிறா. நீ எங்க போனா என்னன்னு தெரியல, வந்துட்டு இருக்கிறாளாமா. சரி வரட்டு விடு, என்னன்னு கேட்டுக்கலாம். அழகி அதான் அந்த பக்கம் விறகெல்லாம் இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சுக்கோ, நான் போயிட்டு அப்புறமா வரேன் சாயங்காலமா, சரியா? ஆ சரிங்க அத்தா. ஏ நிலா சின்ன புள்ள வாங்கடி, வாங்க வாங்க. எப்படி வந்தீங்க? ரொம்ப நேரமாச்சா வந்து?
நாங்கள் இப்போதான் வந்தோம், நீ எங்கே போன?
ஏ அதுவாடி, இதை இந்த ஆத்தாவை கூட்டிட்டு கொஞ்சம் ரெண்டு மூணு மண்ணு சட்டி வாங்கிட்டு வரலான்ட்டு போனேன். கேட்டேன் எங்கே கிடைக்கும்ட்டு. அதான் இந்த ஆத்தா இதே எங்கள் ஊர்லேயே இருக்குது, இந்த ஊர்லேயே வா வாங்கி தரேன்னு சொன்னாங்க. அதான் அந்த ஆத்தாவும் நானும் போய் ஒரு நாலஞ்சு மண்ணு சட்டி மட்டும் வாங்கிட்டு வர போயிருந்தேன்டி. அது பாரு, எங்கள் வீட்டுக்கார் காலையிலேயே நேரத்துலேயே போய் ஏதோ கொஞ்சம் சாமானமெல்லாம் வாங்கியிருக்கிறாரு, கொஞ்சம் கிச்சன் ஐட்டம் எல்லாம். சரி அதுவும் இல்லாமல் சிலிண்டர் வேறு இல்லையா, அவர் ஸ்டவ் வாங்கிட்டாரு, என்கிட்ட கேஸ் இல்லையில. சரி அதான் அப்போ சரி அப்புறம் புக் பண்ணி வாங்கிக்கலாம் எழுதி கொடுத்து அப்படின்னாரு. சரி அதான் ஆத்தா விறகெல்லாம் நிறைய கிடக்குது, நீ எடுத்து விறகு எரிச்சுக்கோ அப்படின்னாங்களா. சரி அப்புறம் அந்த பாத்திரத்தை எப்படி வைக்கிறதுன்னு மண்ணு சட்டி தான் வேணும்னு சொன்னேன். சரி அதனால தான் போய் ஒரு நாலஞ்சு மண்ணு சட்டி வாங்கிட்டு வர போயிருந்தேன் நீ. ஓ அப்படியா? ஆமாம், பாத்திரம் பண்டமெல்லாம் வாங்கணும்னு சொன்னியா. சரி காலையில் எந்திரிச்சதுமே வாங்க போறியா? சரி அப்புறமேல் போய்க்கலாம்னு நினச்சிட்டு தான் நாங்கள் வந்தோம். பரவாயில்ல, உங்க வீட்டுக்காரர் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரா? நாத்தா கூட போய் நீ மண்ணு சட்டி எல்லாம் வாங்கிட்டியா? பரவாயில்லையே, ரொம்ப சுறுசுறுப்பாக தான் இருக்கிற அழகி நீ. சரி சரி, என்ன ஏதாவது சாப்பிட்டீங்களா இல்லையா? நம்ம ஏதாவது டிஃபன் ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா வீட்டில்? அதை கேட்டுட்டு போலான்ட்டு தான் வந்தேன். இல்லை நீலா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எங்கள் வீட்டுக்கார் காலையிலேயே ஏதோ கடையில் இட்லி வாங்கி கொடுத்தாருடி, நான் சாப்பிட்டேன். ஓ அப்படியா, சரி சரி. எங்கே உங்கள் வீட்டுக்காரர் காணோம், அவர் எங்கே போனாரு? ஏ அவர் வேலைக்கு போயிட்டாருடி, எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வேலைக்கு போயிட்டாரு, நைட்டு தாண்டி வருவார். அப்படியா, சரி சரி. இப்போ என்ன உனக்கு வேலை இருக்குதா? ஆமா நீலா, நான் இன்னும் ஒன்றுமே எடுத்து வைக்கல, நீ என்னென்ன வாங்கிட்டு வந்தாருன்னு கூட இன்னும் எதுவுமே பார்க்கல. சரி அவர் எல்லாம் பார்த்து எடுத்து வச்சுக்கோ, அப்புறம் மறுபடியும் ஏதாவது வேணும்னு அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னாரு. எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. சரி வாடி, உள்ள வாங்க போகலாம். இன்னும் என்ன வாங்கியிருக்கிறாரு என்னன்னு நானுமே பார்க்கல. அப்படியா, சரி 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 நடா சின்ன பிள்ளை வா, அழகியோட வீட்டுக்காரர் என்ன அப்படி சாமான் மேலே வாங்கிட்டு வந்திருக்கிறாருன்னு பார்க்கலாம்.
ஆ சரி சரி வா. பரவாயில்ல, அழகி வீட்டுக்காரர் கூட வீட்டில் எல்லாம் பொறுப்பாக எல்லாம் வாங்கி போட்டுக்கிறாரு. நம்ம வீட்டுக்காரங்களும் இருக்கிறாங்களே தண்டத்துக்கு. இன்னும் ஒரு குண்டூசி கூட வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுத்தது இல்லை.
ஏ எதுக்குடி அண்ணனுங்களை ரொம்ப பேசிட்டு இருக்கிறீங்க? அவங்க உங்களை பார்க்காம தான் நீங்கள் இப்படி இருக்கிறீங்களா? கம்முன்னு வாங்கடி, ஏதாவது பேசணுன்ட்டு வாய் அடிச்சுட்டே இருக்கிறது. நீங்கள் இன்னும் மாறவே இல்லடி. ஏ அழகி சூப்பர் டி சூப்பர் டி. என்னடி எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாராட்டிருக்கு உங்க வீட்டுக்காரு. பரவாயில்லடி அழகி, நீ கொடுத்து வச்சதா எல்லாம் பாரு, பார்த்து பார்த்து அவரே வாங்கியிருக்கிறாரு. நீ எங்க நீ கூட போய் தான் வாங்கிட்டு வந்தியா? ஏ இல்லடி நிலா, நான் காலையில தூங்கிட்டு இருந்தப்பவே அவர் எந்திரிச்சு போயிட்டாருடி. நேரத்திலே போயிட்டாராமா. கடை திறந்ததுமே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாருடி. பத்து பத்தரைக்கெல்லாம் கொண்டு வந்துட்டாரு வீட்டுக்கு. அதுக்கப்புறம் தான் டிஃபனு கையோட வாங்கிட்டு வந்திருந்தாரா. அப்புறம் ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். அப்புறம் சரி அவர் எல்லாம் பார்த்து எடுத்து வச்சுக்கோன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார் வேலைக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த ஆத்தா கூட்டிட்டு சரி நான் மண் சட்டி வாங்குறதுக்கு போயிருந்தேன் நான். சரி இதை எப்படி நீ அடுப்பில் வச்சு எரிக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் சரி அந்த சட்டி வாங்கிட்டு வரலான்ட்டு போயிருந்தேன்.
ஏ நிலா பாருடி, உண்மையிலேயே அழகு வீட்டுக்காரர் ரொம்ப கிரேட்டு தாண்டி. பரவாயில்ல பாரு, வீட்டுக்கு தேவையானதெல்லாம் எது எதுன்னு தெரிஞ்சு அவரே பாரு தனியாக போயே வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. இதில் என்ன இல்லாமல் இருக்குது, எல்லா பொருளும் பார்த்து பார்த்து வாங்கியிருப்பாராட்டு இருக்குது. ஏழகி உங்கள் வீட்டுக்காருக்கு எல்லாம் பரவாயில்லையாட்டு இருக்குது. அவருக்கு எல்லாம் தெ- நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு, எப்படி எப்படி வாங்கணும். வார மிக்சியெல்லாம் கூட வாங்கியிருக்கிறாரு. இது நம்ம புருஷனா இருந்தால் நான் இன்னும் அம்மிக்கல்லில் தாண்டி வச்சு அரைச்சிருக்கிறேன். ஒரு மிக்சி வாங்கி தர சொல்லி எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா என்ற வீட்டுக்காரர்கிட்ட. அந்த ஆள் வாங்கியே கொடுக்கலடி. பாரு, நான் இன்னும் அம்மிக்கல்லில் தான் பிடிச்சி அரைச்சிட்டு கிடக்குறேன். ஆ, பாரு அழகு வீட்டுக்கார் பரவாயில்ல. அது மிக்சி பாரு, எனக்கு பிடிச்ச கலராக இருக்குது. சூப்பர் டி அழகி, சூப்பர்.
ஆமா சின்ன புள்ள, அவர் சின்னதுல இருந்து கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஆளா, அதனால கொஞ்சம் வீட்டு பொறுப்பெல்லாம் நல்லா பாத்துக்குவாரு. அதனாலதான் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும்டி. ஏ ஆமாண்டி சின்ன புள்ள, வார தோசைக்கல் கூட நல்லா நல்லா வெயிட்டா தான் இருக்குது. அழகி இட்லி பாத்திரமும் நல்லா இருக்குது. எனக்கு பாரு அந்த மிக்சி ரொம்ப பிடிச்சிருக்குது. குடமெல்லாம் நல்லா அளவு எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. எல்லாம் நல்லா தான் தான் வாங்கியிருக்கிறாரு. உனக்கு ஒன்றும் கவலை இல்லை, உங்க வீட்டுக்காரர் எல்லாம் பார்த்து பார்த்து எல்லாம் உன்னை நல்லா பார்த்துக்குவாராட்டு இருக்குது. சரி சரி, அப்பா சமைக்கிறதுக்கு ஏதாவது மளிகை பொருள் எல்லாம் வாங்கியிருக்கிறாரா? ஆ ஏதோ வாங்கியிருப்பாராட்டு இருக்குது நீலா. அது நான் ஒன்றும் பார்க்கல. ஏதோ அரிசி பருப்பு ஏதோ கொஞ்சம் எல்லாம் மளிகை பொருள் எல்லாம் வாங்கியிருக்கிறதா சொன்னாரு. அது ஏதோ ஒரு மூட்டையில கட்டி கொண்டு வந்தாராட்டு இருக்குது. அது அந்த ரூம்ல பக்கத்துல தான் வச்சிருக்கிறா. ஆ சரி அழகி, சரி சரி, இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் அப்புறம் எங்கெங்க வைக்கணும்னு சொல்லி எல்லாம் எடுத்து வச்சிடலாமா? ஆ சரி நீலா. இதுல இருக்கிறது இப்போ நான் என்னத்தை யூஸ் பண்ண போறேன்? சரி எடுத்து வச்சுட்டு தண்ணி வேற எடுக்கணுமேடி, தண்ணியே இல்லடி.
அது என்ன அழகி, தண்ணி அங்கே வந்துட்டு தான் இருக்குது. அதை குடத்து கொண்டு நான் போய் ரெண்டு குடம் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
பரவாயில்ல சின்ன புள்ள, பைப் எங்க இருக்குதுன்னு சொல்லு, நான் போய் எடுத்துக்கிறேன். நீ எதுக்கு சிரமப்படுற?
ஆமா, இது பெரிய சிரமம், இவளுக்கு ரெண்டு குடம் தண்ணி பிடிச்சி கொடுக்குறதுல அப்படியே நான் சிரமத்தை பார்க்குறேன். குடத்தை எடுடி, நான் போய் தண்ணி ரெண்டு குடம் பிடிச்சிட்டு வரேன். அதுக்குள்ளே இதெல்லாம் எடுத்து வைங்க ஓரமா. அஹ் அப்புறம் வா, எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு வருவியாமா? இன்னும் எங்கள் அத்தையெல்லாம் உன்னை பார்க்கவே இல்லை. சரியா? அஹ் இதெல்லாம் எடுத்து வைங்க அதுக்குள்ள. ஆமா, என்ன இப்போ சமைக்க போறியா என்ன?
ஆமா சின்ன புள்ள, ஏதாவது சமைக்கணும்ல இன்னைக்கு. ஆனா பால் ஏதாவது காய்ச்சிட்டு தான் இப்ப சமைக்கணும். அது பால் காய்ச்சுற நேரம் அந்த ஆத்தா சொன்னாங்க, நீ கொஞ்சம் சாயங்காலமா காய்ச்சிக்கோன்ட்டு. சரி அதான் ஒரு மூணு நாலு மணிக்கு மேலே பால் காய்ச்சிட்டு சரி அப்படியே ஏதாவது சிம்பிளா சமைச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நாளையில இருந்து கொஞ்சம் நல்லா செஞ்சுக்கலாம். ஏன்னா அடுப்புல தானே செய்யணும். பால் கொஞ்சம் அடுப்புல தான் காய்ச்சோனே. அப்புறம் பால் வேற கொஞ்சம் வாங்கணும்டி.
அதுக்கு என்னடி, பாலெல்லாம் கிடைக்கும். அதான் எங்கள் அண்ணி வீட்டில் தானே எல்லாரும் பால் வாங்குவாங்க. அவங்க தான் நிறைய மாடெல்லாம் வச்சிருக்கிறாங்க. அஹ் நீ பால் அங்கேயே நான் உனக்கு வாங்கி தரேன். நீ அங்கேயே போய் டெய்லி வாங்கிக்கோ, சரியா?
ஆ சரி சின்ன புள்ள. சரி அப்போ போய் நீ தண்ணி எடுத்துட்டு வந்துடுறியா? நாங்கள் அதுக்குள்ள நானும் நிலாவும் இதெல்லாம் அடுக்கி வச்சிடுறோம்.
ஆமாம் ஆமாம், அந்த குடத்தை நான் போய் ரெண்டு குடம் பிடிச்சிட்டு வரேன். அதுக்குள்ளே இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வாங்க.
சரி சின்ன புள்ள, சீக்கிரம் போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்துருப்போம், நிக்கிற நேரமாயி போச்சு.
ஆமா ஆமா ஏ அழகி, சரி தண்ணி நின்னால் நின்று போயிடும், நான் போய் சீக்கிரமா ரெண்டு குடத்தை பிடிச்சிட்டு வந்துடுறா.
இரு சின்ன புள்ள, நானும் வந்தேன்னா ஆளுக்கு ஒரு குடம் தூக்கிட்டு வந்துடலாம்ல. நிலா இரு, நானும் சின்ன புள்ள கூட போய் போயிட்டு வரேன், ஆளுக்கு ஒரு குடத்தை எடுத்துட்டு வந்துடுறோம். சரி சரி, இது அழகி சொல்றது சரிதான். போ சின்ன புள்ள, தண்ணி நின்னால் நின்று போயிடும். போனீங்கன்னா சட்டுன்னு பிடிச்சிட்டு ஆளுக்கு ஒரு குடத்தை தூக்கிட்டு ஓடி வாங்க மாடாருன்னு. நான் அதுக்குள்ள இதெல்லாம் என்ன என்னன்னு பார்த்து கொஞ்சம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிற போங்க.
ம் சரிடி, சரி வாடி அழகி போகலாம். அப்படியே பைப்பெல்லாம் எங்க இருக்குது என்னன்னு காட்டுற, அதுக்கப்புறம் நீ பிடிச்சிக்குவியாமா வா.
சரி நம்ம இதெல்லாம் பார்த்து சரி மேலே வைக்கிறதெல்லாம் எடுத்து எங்கேயாச்சும் வைக்கலாம். அதுக்கப்புறமா அவள் பார்த்து அவளுக்கு தோன்ற மாதிரி வச்சுக்கிட்டும். இப்போதைக்கு எல்லாம் கொஞ்சம் எடுத்து ஓர்சல் பண்ணி வைக்கலாம். ஏ சின்ன புள்ள, எங்கடி போயிட்டு இருக்கிறோம் இப்போ? வா வான்னு கூட்டிகிட்டு வந்தீங்க, எங்கே போகிறோம்?
ஏ வாடி, இப்பதானே வந்திருக்கிறேன் இந்த ஊருக்கு, எல்லாத்தையும் வீடு பார்க்க வேண்டாமா எங்க இருக்குது என்னன்ட்டு, அதுக்கு தான் கூட்டிட்டு போறவா.
ஓ அப்படியா, சரி சரி, நானும் பார்க்கணும் தான் நினச்சிட்டு இருந்தேன். சரி ஃபர்ஸ்ட் யார் வீட்டுக்கு போகிறோம்?
ஏ எங்க வீட்டுக்கே போலாம் வாடி, அப்படியே எங்க அத்தையை பார்த்துட்டு எங்க அத்தை கிட்ட சொல்லிட்டு வரலாம். நான் வேற சொல்லாம கொள்ளாம அப்படியே வந்துட்டேன், நீ அதுக்கு வேற அப்புறம் காணான்னு சொல்லி ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க. வா அப்படியே ஃபர்ஸ்ட் எங்க வீட்டுக்கே போயிட்டு வரலாம்.
ஆ சரி சின்ன புள்ள. எப்படி சின்ன புள்ள, நேராக தான் போகணுமா?
ஆமாண்டி அழகி, இதான் நேராக போய் அதான் கொஞ்சம் அங்கே திரும்ப திரும்பினது முன்னாடி வீடு தான் வா.
ஆ சரி சின்ன புள்ள. நிலா உங்க வீடு எங்க இருக்குது? வாடி வா கூட்டிட்டு போறேன். நான் சின்ன புள்ள வீட்ல இருந்து அடுத்த கட்டு போகணும் வா.
ஏ வாடி உள்ள வாடி. அத்தை அத்தை
ஏன் சின்ன புள்ள இப்படி கத்தி கிடக்குற? வீட்டுக்குள்ள வர வேண்டியதா, நீங்க எதுக்கு நின்னு அத்தை அத்தைன்னு கூப்பிட்டு இருக்கிற? ஏதோ வேலை செய்யறதுக்கு விட மாட்டா, இவளும் செய்ய மாட்டா, செய்யறவங்களையும் விட மாட்டா. நான் பாரு உன்னால எனக்கு பாரு அப்பளம் பொரிச்சிட்டு இருந்தா கையிலே என்ன தெரிச்சிருச்சு. எதுக்கு அப்படி கத்திட்டு கிடக்குற?
என்னத்த சொல்றீங்க? கையில் என்ன தெரிச்சிருச்சா? நான் சும்மா தான் கூப்பிட்டேன், நீங்க எதுக்கு எப்ப பார்த்தாலும் ஏதோ பதட்டப்பட்டுட்டே ஓடி வர்றீங்க? மெதுவா வர வேண்டியதுதானே. நான் அப்படிதான் கூப்பிடுவேன், நீங்க எதுக்கு அப்படி ஓடி வர்றீங்க?
அது சரிதாண்டி, நீ எல்லாம் கூப்பிட்டு நான் வந்து என்னன்னு கேக்குறேன் பாரு, என்னை சொல்லணும்.
சரி விடுங்க விடுங்க, ரொம்ப பேசி என்னை டேமேஜ் பண்ணாதீங்க. என் ஃப்ரெண்டு வந்திருக்கிறா பாருங்க, இந்த புள்ளதான் அதான் வெளியூர்ல இருந்து இங்க வந்திருக்குதுன்னு சொன்னல சுப்பம்மா அத்தா வீட்டுக்கு, இதை இவதா.
யாரடி யாரையுமே காணோம்?
என்ன உங்களுக்கு கண்ணு தெரியல, என் பக்கத்துல தான் நின்றுட்டு இருக்கிறா.
அடி கூறு கட்டவள, யாருமே இல்லடி, யாரை கூப்பிடுற? பேகி புடிச்சிருச்சா என்ன? நேரம் கெட்ட நேரத்துல அங்க இங்க சுத்தாதடின்னு கேக்குறியா நீ?
என்னடா இது, நம்ம கூட தானே வந்தா, எங்க போனா? நம்ம அத்தை கிழவி இப்படி நம்மளை டேமேஜ் பண்ணது கம்முன்னு இருக்கிறாளுங்க ரெண்டு பேரு. என்னடா இது, எங்க கூட தானே வந்தாளுங்க, இவங்க என்ன உள்ளே வரலையா, அங்கேயே நின்றுட்டாளுங்களா? அடியே நிலா அழகி ரெண்டு பேர் வாங்குனீங்க, எதுக்கு அங்கேயே நின்றுட்டீங்க? ஐயோ இவளுங்கனால எங்க அத்தை வேற எனக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு நினைச்சு என்னை பிடிச்சி திட்டிட்டு கிடக்குறாங்க. உள்ள வாங்க. ஏண்டி என் கூட தானே வந்துட்டு இருந்தீங்க, அப்புறம் எதுக்கு அங்கேயே நின்றுட்டீங்க உள்ள வராம?
இல்ல சின்ன புள்ள, அதான் வந்துட்டு தான் இருந்தமா. சரி அப்படியே நின்னுட்டேன்.
நல்லா நின்ன போடி, உன்னால வேற எங்க அத்தை எனக்கு எதா ஆவி பூந்துருச்சா பேய் பிடிச்சிருச்சா அப்படின்னு சொல்லி என்னை பிடிச்சி திட்டிட்டு இருக்கிறாங்க. அத்தா இதாத்தா, இவ தான் என்னோட ஃப்ரெண்டு, என் கூட படிச்சவா, இவ பேர் அழகி.
அம்மா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. ஆ நல்லா இரு சாமி, நல்லா இரு நல்லா இரு. எந்திரி தங்கம், எந்திரி எந்திரி. பாரு மரியாதை தெரிஞ்ச புள்ள எப்படி பொஸ்குன் கால விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறா. எந்திரி கண்ணு எந்திரி, நல்லா இருப்பா அதெல்லாம். என்ன இவ ரொம்ப உஷாரா தான் இருக்கிறா, கிளவி பார்த்ததுமே கால விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டா.
பாருடி பாரு, பொம்பளைனா பொள்ளைங்கன்னா இப்படிதான் இருக்கணும். பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு. நீயும் இருக்கிறியே, கல்யாணம் கட்டிட்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு? ஒரு நாள் ஆச்சு ஏதாவது காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிறியாடி நீ?
ஏன் வாங்கலத்தா? அதான் கல்யாணம் பண்ண அன்னைக்கு வாங்கினல, அப்புறம் என்ன?
ஆமா, நல்லா வாங்கின. கல்யாணம் பண்ண அன்னைக்கு வாங்கினாலாமா? பாத்தியா கண்ணு இவ பேசுற பேச்ச? நான் என்ன சொல்றேன், அவ என்ன பேசிட்டு இருக்கிறான்னு பாரு நீயே. இப்படிதான் கண்ணு, இப்படி சாமி இவளுக்கெல்லாம் நீ ஃப்ரெண்டா இருக்கிறான்னு எனக்கு தெரியல.
சே, நமக்கு இந்த ஐடியா தோணாம போச்சு. நம்மளும் இந்த அழகி மாதிரி அப்பப்போ நம்ம அத்தை கால் உளுந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க பண்ணுங்கன்னு கேட்டுட்டு அப்படியே அடிக்கடி ஏதாவது செலவு காசு வாங்கியிருக்கலாமோ? தெரியாம இப்படி தப்பு பண்ணிட்டுமே. இனிமேல் இது இதை ஃபாலோ பண்ணணும் நம்ம.
சரி வாடி கண்ணு, வா, சாப்பாடு ஆயிடுச்சு, சாப்பிடுவியாமா வா. இல்லைங்கம்மா பரவாயில்லைங்க, நான் காலையில சாப்பிட்டுட்டு தான் வந்தாங்க. இப்போ பசிக்கல, லேட்டாக தான் சாப்பிட்டேனா அதனால ஒன்றும் பசி எடுக்கல. இன்னொரு நாளைக்கு வந்து சாப்பிட்றேம்மா. சரி சரி இரு கண்ணு, சாப்பிடாட்டி பரவாயில்ல. முதல் வாட்டி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற, இரு ஏதாவது பலகாரம் ஏதாவது எடுத்துட்டு வர, அதையாச்சும் ஒன்று எடுத்து வாயில போடுவியாம்மா. இரு சாமி, நம்ம எடுத்துட்டு வரேன். ஆ சரிங்கம்மா. ஏ சின்ன புள்ள, பரவாயில்லடி, உங்க அத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லவங்களா இருக்கிறாங்கடி.
அடியே அழகி, அப்படியெல்லாம் சுலபமே எங்கள் அத்தை எடை போட்டுறாதடி. அவங்க ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டாங்கடி. அவங்க ரொம்ப டெரரான ஆளுடி.
ஏ போடி சின்ன புள்ள, சும்மா விளையாடாத. மாலை பார்த்தாலே தெரியாதா? நீ தான் அந்த மாதிரி சும்மா சொல்லிட்டு இருக்கிற. அவங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா?
ம் இவளுக்கெல்லாம் இப்போ தெரியாது, போக போக தானே தெரியும் நம்ம அத்தையை பத்தி.
இந்தாங்க குலோப் ஜாம் எடுத்து சாப்பிடு. எதுக்குங்கம்மா இதெல்லாம்? பரவாயில்ல விடுங்க. ஒன்னா எடுத்து சாப்பிடு சாமி. இந்தாடி ராமாயி மருமகளே, நீயும் எடுத்துக்கோ. ஆ சரிங்க அத்தா.
அத்தா என்னத்த எப்போ குலோப்ஜாம் செஞ்சீங்க? எனக்கு தெரியவே இல்லை.
நேத்தே செஞ்சு வச்சேன்டி, என்ற வேற கேட்டான்னு சொல்லி நேத்து செஞ்சேன்.
அட அத்தா, இந்த மாதிரி குலோப்ஜாம் செஞ்சிருக்கிறேன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்களா? ஆமா, கிச்சன்லயே இந்த குலோப்ஜாமே காணமே, எங்க வச்சிருந்தீங்க? எப்படி என்ற கண்ணில் படாம போச்சு?
ஆ, உன்ற கண்ணில் பட்டிருந்தாதான் எப்பவே காலி ஆயிருக்குமே. அதனாலதான் நான் என்ற வேற இன்னும் ஒண்ணுமே சாப்பிடவே இல்லை. அதனாலதான் நான் எடுத்து பத்திரமா உனக்கு வச்சிருந்தேன். உனக்கு தெரியுற மாதிரி வச்சிருந்தா இந்நேரம் ஒண்ணு கூட இருந்திருக்காது. அப்புறம் என்ற வேறனுக்கு நான் எது கொடுத்தேன்? முதல்ல அவன் சாப்பிட்டுட்டும், அதுக்கப்புறம் உனக்கு கொடுக்கலாம்னு நினைச்சிட்டு தான் நான் வச்சிருந்தேன். இந்த சாமி, நீங்க எடுத்து சாப்பிடுங்க.
ஏத்தா, இதெல்லாம் உங்களுக்கு அநியாயமா தெரியல? ஒரு மருமகளுக்கு குலோப்ஜாம் கொடுக்காம மாமியா மட்டும் நீங்க மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கலாம் நினைச்சிருக்கிறீங்க, அப்படிதானே?
ஆமா ஆமா, உனக்கு கொடுக்காம தான் நான் திங்கிறேன். நானே சுகர் ஏறி பிரஷர் ஏறி போய் கிடக்குறேன், நான் திங்கிறேன். ஆமா, அது பேரன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் உனக்கு கொடுக்கலாம்னு நினைச்சேன்டி. நீ தான் கண்ணில் பார்த்தா அவனுக்கு கூட வைக்காம தின்னு தீர்த்துடுவியே. அதனால தான் நான் உன் கண்ணில் காட்டல. நான் எங்க போய் திங்க போறேன்? எனக்கு தான் சுகர் ஏறி கிடக்குதே.
அதானே பார்த்தேன். சரி சரி, அவனுக்கு மட்டும் ஒரு ரெண்டு மூணு எடுத்து வச்சுட்டு பாக்கி எல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைங்க. நான் இதான் சீதாக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வந்துட்டு அப்புறம் வந்து நைட் சாப்பிட்டுக்கிறேன்.
அவ அப்படிதான் சாமி, ஏதோ ஒன்று உளறிட்டு கிடப்பா. என்ன வீடெல்லாம் உனக்கெல்லாம் நல்லபடி அமைஞ்சிருச்சா? பிடிச்சிருக்குதா கண்ணு? ஆ பரவாயில்லைங்கம்மா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. சாயங்காலம் அப்படியே கொஞ்சம் பால் காய்ச்சிடலாம்னு நினைச்சேன். சரி அதான் உங்களை பார்த்து அப்படியே சொல்லிட்டு போகலான்ட்டு வந்தம்மா. நீங்க வாங்கம்மா சாயங்காலம் வீட்டுக்கு. ஓ அப்படியா கண்ணு? சரி கண்ணு, சரி கண்ணு.
ஏன் அடுத்தது எங்கடி போறோம்? இத போற வழிதான் அழகி, என்ற வீடு வா, எங்க வீட்டுக்கு வந்துட்டு வருவியாமா? என்ற மாமியார் எங்க வீட்டுல இருக்குதோ இல்ல நான் பேச போயிருச்சா என்னன்னு தெரியல. சரி வா. ஆ சரி நீலா. இதுதான் அழகி எங்க வீடு, வா உள்ள போலாம். என்ற மாமியார் காண மாட்டேங்குது, எங்கேயாச்சும் நாயம் பேச போயிருக்கும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல நீலா, அதான் வீடு எங்கேன்னு தெரிஞ்சிருச்சுல, அப்புறம் இன்னொரு நாளைக்கு போலாம் வா. நீ எதுக்கு போய் கதவு திறந்துட்டு இருக்கிற? ஏ வாடி, அதனால என்ன, முதல் தடவை எங்க வீட்டுக்கு வந்திருக்கிற, வா ஏதாச்சும் காப்பி ஆச்சு போட்டு தர குடிப்பியாமா வாழகி. ஏ அதெல்லாம் பரவாயில்லடி, காப்பி தான் எங்க வா போகுது, எப்ப இனிமேல் இங்கே தான் இருக்கிற, அடிக்கடி வந்து குடிக்கிறேன், போட்டு தருவியாமா? இப்போ இதான் சின்ன பிள்ளை வீட்டில் குலோப் ஜாம் சாப்பிட்டதே அப்படியே வாயில இனிப்பா இருக்குதுடி. இப்போ காப்பி குடிச்சாலும் நல்லா இருக்காது, இன்னொரு நாளைக்கு குடிச்சுக்கலாம் வா. நீ போய் வீடு திறந்துட்டு இருக்க வேண்டாம் வா. அப்படியா? சரி சரி அப்பா வா. சீத்தக்கா உன்னை வர சொன்னாங்க, கூட்டிட்டு வர சொன்னாங்க, போலாம் வாங்க. அப்படியா? என்னை வா, எதுக்குடி நீலா? சும்மா தாண்டி அந்த அக்கா, சரி அந்த பொண்ணு வீட்டுல தனியா தான் இருக்கும், நீ போய் கூட்டிட்டு வான்னு அவங்க தான் சொல்லி விட்டாங்க. சரி வா வா. அதெல்லாம் இங்கெல்லாம் அப்படிதான். என்ன சீத்தக்கா நூலே வீட்டுல இல்லையா? அது எங்கன்னா காணும் பாரு, அந்த ஊசி நூலெல்லாம் போட்டு வச்சிருந்த டப்பாவையே காண மலரு. இந்த புள்ளைங்க எங்க எடுத்து வச்சாங்கன்னே தெரியல. நான் அவளுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எங்கன்னு கேட்டு எடுக்கணும். சரி அதான் இருக்கிற நூலுக்களவு இந்த பூ கட்டுனேன். சரி காளிமக்கா கிட்ட சொன்ன நூல இருந்து எடுத்துட்டு வர சொல்லி, சரி அந்த அக்கா எடுத்துட்டு வரேன்னு சொன்னாங்க. நீ கொண்டு வந்த மிச்ச பூவை கட்டிக்கலாம், நீ வேற எந்த நூல் இல்ல. நானும் வீடு பூரா தேடி பார்த்துட்டு என்ற கண்ணுக்கு ஒண்ணுமே கிடைக்கல. இவளுக்கு வேற ஏதாச்சும் எடுத்தாங்கன்னு எங்கேயாச்சும் ஒரு பக்கம் வைக்கிறாளுங்களா, எங்க எங்கேயோ வச்சிடறாளுங்க, ஆள் இல்லாதப்ப நம்ம தேட வேண்டியதா இருக்குது. சரி இருமலர், அந்த அக்கா எடுத்துட்டு வந்து அப்புறம் கட்டிக்கலாம், இல்லாட்டி தூக்கி ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், நைட் ஆச்சு கட்டிக்கலாம். ஆமாக்கா, இங்க வச்சிட்டு இருந்த பூ விரிஞ்சு போயிடும், பேசாம எல்லாம் ஒரு கவர்ல போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள ஏற்றி வைக்கலாம். இனி நாளைக்கு தானே சீரு, அப்போ நாளைக்கு கூட நைட்டு கூட உட்காந்து கட்டிக்கலாம் விடுங்க, என்ன பண்றது. ஆமா மலர், அப்படிதான் பண்ணணும். அது அவங்க கொஞ்சம் சாயந்தரம் நேரம் தானே வைக்கிறாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க, நம்ம வெடியருக்குள்ள கட்டி முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் எல்லாம் ரெடியான நாளைக்கு சாயங்காலம் தானே வைக்கிறாங்க சடங்கு. ஆமா மலர், சாயந்தரம் நேரம் தானே விடு, நமக்கு நாளைக்கு மதியானம் வரைக்கும் டைம் இருக்குது. நீ சொன்ன மாதிரி நைட் ஏதாவது சாப்பிட்டுட்டு சித்த நேரம் உட்காந்தோம்னா பேசிட்டு அப்படியே கட்டிடலாம். சரி நான் இந்த பூவெல்லாம் போய் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிருட்டுமா? ஆமாக்கா வச்சிடலாக்கா. சீத்தக்கா சீத்தக்கா, என்னக்கா யாரை கூப்பிடுற மாதிரி இருக்குது வெளியே?
சீதக்கா எங்க இருக்கிறீங்க? கதவு திறந்துருக்குது, சத்தத்தையே காணா. உள்ள இருக்கீங்களா இல்லையா?
இவளுக்கு தான் போல இருக்குது மலரு. இந்த நிலாவு சின்ன பிள்ளைங்க நினைக்கிறேன், அவளுக்கு குரலாட்டதான் கேக்குது. ஏய் இந்த பக்கம் பின்னாடி வாங்கடி, பின்னாடி தான் உட்காந்துருக்குறாங்க, வாங்க உள்ள அப்படியே. ஏ சின்ன புள்ள, அந்த அக்கா உள்ளதான் இருக்கிறாங்களாட்டு இருக்குது, வா சத்தம் கேக்குது.
ஆ சரி, நட நட.
அக்கா என்ன பூவா கட்டி இருக்கிறீங்க? ஆமாடி நீலா, இதை எடுத்து போட்டா கட்டலாம் தான். சரி நூல் வேற இல்லையா, சரி அதை நைட் எடுத்து கட்டிக்கலாம் அப்படின்ட்டு சரி எல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ள ஏற்றி வைக்கலான்ட்டு பேசிட்டு இருந்தான். சரி வாங்கடி, வாங்க வாங்க. அது யார் அழகியா? வாமா அழகி, வா வா உட்காரு வா. ஆ வரேன்க்கா. உங்க வீடு ரொம்ப நல்லா இருக்குக்கா, நீட்டா வச்சிருக்கிறீங்க. உள்ள பெயிண்டிங் எல்லாம் நல்லா இருக்குக்கா. அதெல்லாம் யாருக்கா, நீங்க தான் வாங்கி வச்சிருக்கீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அழகி, அதெல்லாம் நான் ஒண்ணும் வாங்கல. என் சின்ன மக கொஞ்சம் இதெல்லாம் பண்ணுவாளா, ஏதோ அவ தான் அங்கங்க எதையாவது வரைஞ்சு தொங்கிட்டு இருப்பா, அதெல்லாம் அவளோட வேலைதான். சரி வா வா உட்காரு வா. என்ன சின்ன பிள்ளை இன்னும் கண்ணன் வீட்டுக்கு போகலையா? நாளைக்கு ஃபங்க்ஷன் ஆச்சே.
நாளைக்கு தானக்கா, நாளைக்கு போனா போதும். இப்போ என்ன?
அது சரிதான். சரி வா வா, நாளைக்கு சாயங்காலம் தானே.
சின்னப்புள்ள, அதை ஃப்ரிட்ஜ் கிட்ட கொஞ்சம் கவர் எல்லாம் வச்சிருக்கிற, பூ போட்டு கவர், அதை எடுத்துட்டு வாடி ரெண்டு. இந்த கா- காட்டாத பூ இதெல்லாம் போட்டு வைக்கலாம், அப்புறம் ராத்திரி உட்காந்து கட்டிக்கலாம் போ.
ஆ சரிக்கா. என்ன எங்கள் அண்ணி கொண்டு வந்து பூவெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டாங்களா கட்ட சொல்லி?
ஆமா சின்னப்புள்ள.
சரி இருங்க, நான் போய் கவர் எடுத்துட்டு வரேன். நைட்டு தான் கட்டுறோமா போ.
ஆமா சின்னப்புள்ள, இந்த பூவை எடுத்து வச்சுட்டு சாப்பிடலாம், பசிக்குது. நான் வேற காலையில ரெண்டு இட்லி தான் சாப்பிட்டேனா, அந்த மாமா வருவாருன்னு பார்த்தா அவரே காணோம். சரி, அவர் எப்போ வந்து சாப்பிடட்டும். அழகி வா சாமி, கை கழுவு வா, சாப்பிடுவியாம்மா. ஏ சின்னப்புள்ள, இதை எடுத்து வச்சுட்டு வாடி சாப்பிடலாம். நீங்க எல்லாரும் சாப்பிடுக்கானே, வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் சாயங்காலம் வரக்கா. ஏன் மலரே, இரு, அதான் வேலை முடிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் போலாம், இரு, சாப்பிடுவியாம்மா. இல்லக்கா, நானும் சோறெல்லாம் ஆக்கி வச்சுட்டு தாக்கா வந்திருக்கிறேன். இருக்கட்டும் இருக்கட்டும் விடு, அது இருந்தா நைட்டு போய் சாப்பிட்டுக்குவீங்களாமா? இங்க நான் நிறைய தான் செஞ்சிருக்கிறேன். ம், சரி எல்லாரும் சாப்பிடலாம், அதெல்லாம் வாங்க. என்ன சமையல்க்கா செஞ்சிருக்கிறீங்க? ஏதோ பருப்பு குழம்பு தான் நீலா வச்சுட்டு ஏதோ கருவாடு தான் கொஞ்சம் வறுத்து வச்சேன், ஏதோ காய் தான் கொஞ்சம் செஞ்சிருக்கிறேன். ஓ அப்படியா, கருவாடா? சரிக்கா சரிக்கா, அப்ப எனக்கு பசிக்குதே, வாங்க சாப்பிடலாம்.
உனக்கு என்னைக்கு தாண்டி பசிக்கல?
ஏ போடி, சும்மா இவளுக்கு மட்டும் என்ன சாப்பிடாத விளாட்டா, நீ தானே திங்க போற. போ, முதல்ல அந்த அக்கா பூ போடுறதுக்கு கவர் கேட்டாங்களா, போய் அதை போய் எடுத்துட்டு வா. ஒரு வேலைக்கு லாய்க்கல உங்க அக்கா சொல்ற மாதிரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.